வணக்கம் நண்பர்களே, கியானி இன்சான் சேனலுக்கு வரவேற்கிறோம். கெட்ட எண்ணங்கள் ஏன் நம் மனதில் வருகின்றன என்பதைப் பற்றி இன்று பேசுவோம். எனவே இன்றைய வீடியோவை ஆரம்பிக்கலாம். நாம் விரும்பவில்லை, ஆனால் இன்னும் அழுக்கு எண்ணங்கள் நம் மனதில் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஏன்? மனம் நமது மிகப்பெரிய நண்பன், மனம் நமது மிகப்பெரிய எதிரி. நாம் நம் மனதை பின்பற்றும் போது, மனம் நம்மை தவறாக வழிநடத்துகிறது. நாம் மனதை சமநிலைப்படுத்தும்போது, வாழ்க்கையில் அனைத்தையும் பெறுகிறோம். நம் மனதில் வரும் அழுக்கு எண்ணங்களை தடுக்க முயற்சி செய்கிறோம். ஆனால் நாம் எவ்வளவு அதிகமாக நிறுத்துகிறோமோ, அவ்வளவு அதிகமாக இந்த எண்ணங்கள் நமக்குள் நுழைகின்றன. நீங்கள் எதையாவது விட்டு எவ்வளவு தூரம் ஓடுகிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக அந்த விஷயம் உங்களிடம் வரும். எனவே அதை விட்டு ஓடாதீர்கள், ஆனால் அதில் சமநிலையை பேணுங்கள். ஒருமுறை கௌதம புத்தரிடம் ஒரு இளைஞன் வந்து கௌதம புத்தரிடம், புத்தரே, ஏன் இவ்வளவு அழுக்கு எண்ணங்கள் என் மனதில் வருகின்றன? என் மனதில் அழுக்கு எண்ணங்கள் வருவதை நான் விரும்பவில்லை. ஆனால் காம எண்ணங்கள் எப்போதும் என் மனதில் ஓடுகின்றன. அவற்றை நினைத்து நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். இதையெல்லாம் நினைத்து என் சக்தியையும் நேரத்தையும் வீணடிப்பேன். இந்த எண்ணங்களினால் சில சமயங்களில் என்னால் அமைதியாக இருக்க முடியாமல், எப்போதும் பெண்களால் கவரப்படவே முடியாது. என்னையே தடுக்க முடியாது. புத்தர் சிரித்துக்கொண்டே அந்த இளைஞனிடம், இந்த மோகம் என்ன தெரியுமா? அப்போது அந்த சிறுவன் பதிலளித்து புத்தர் சொன்னான், காமம் என்றால் என்னவென்று எனக்கு தெரியவில்லையா? ஆனால் ஆம், அது எதுவாக இருந்தாலும், அது மிகவும் மோசமான விஷயம். அப்போது புத்தர் அந்த இளைஞனை நோக்கி, முதலில் நமக்குள் இயற்கையாக உள்ளவை கெட்டவை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஏதோ ஒரு வகையில் நம் வாழ்வில் தேவைப்படுகிறது. காமம் ஒரு மோசமான விஷயம் அல்ல. இது நம் மனதில் உள்ள ஒரு உணர்வு, இது ஏதோ அல்லது இன்னொன்றின் பற்றாக்குறையை உணர வைக்கிறது. பின்னர் அந்த பொருளைப் பெற நாம் அந்த விஷயத்தை நோக்கி ஈர்க்கப்படுகிறோம். உங்களிடம் பணம் குறைவாக இருந்தால், பணத்தைப் பெற வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு இருக்கிறது. காமம் விழிக்கும். காமம் மோசமானது என்று இது அர்த்தப்படுத்துவதில்லை. ஆனால் அது நம் மனதில் ஒரு வகையான தேவையின் உணர்வு மற்றும் இந்த தேவை உடல் ரீதியாக இருக்கும்போது அதை காமம் என்று அழைக்கிறோம். அந்த இளைஞன் கௌதம புத்தரிடம் சொன்னான். புத்தரே, காமத்தின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்று சொல்லுங்கள். காமம் எங்கிருந்தும் வராது என்றார் கௌதம புத்தர். அது நமக்குள்ளே இருக்கிறது, அது அவசியம், அப்போதுதான் மனித இனம் விரிவடையும். அந்த இளைஞன் சொன்னான், அது நமக்குள் இருக்கும்போது, அதுவும் அவசியமானதாக இருக்கும்போது, அதை ஏன் மக்கள் தவறாக சொல்கிறார்கள்? புத்தர் சொன்னார், இதுதான் பிரச்சனை. காமத்தைப் பற்றி மக்கள் தவறான எண்ணங்களைக் கொண்டுள்ளனர். அதை மறைக்கவும் அடக்கவும் முயற்சிக்கிறார்கள். காமம் என்பது தவறல்ல, ஆனால் காமத்தை தவறான வழியில் பயன்படுத்துவது தவறு. மக்கள் தங்களுக்கு விருப்பமானவற்றிற்காக வாழத் தொடங்குகிறார்கள், எப்போதும் அதைப் பற்றியே சிந்திக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தவறு.
புத்தர் அந்த இளைஞனிடம் கேட்டார், விலங்குகளும் உடலுறவு கொள்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? அதற்கு அந்த இளைஞன், ஆம் புத்தரே, விலங்குகளுக்கும் காமம் உண்டு. ஏனென்றால் விலங்குகளும் தங்கள் தலைமுறைகளை முன்னோக்கி அழைத்து செல்லும். புத்தர் சொன்னார், அப்படியானால் விலங்குகளின் இச்சையை நாம் ஏன் தவறாக கூறக்கூடாது? அந்த இளைஞன், எனக்கு தெரியாது மகாத்மா, நீயே சொல்லு என்றான். விலங்குகள் தங்கள் காமத்தை மகிழ்ச்சிக்காகப் பயன்படுத்துவதில்லை. அவை தங்கள் காமத்தை இனப்பெருக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்துகின்றன என்று கௌதம புத்தர் கூறினார். காமத்தை அவற்றின் மகிழ்ச்சியின் அடிப்படையாக மாற்றுவதற்கு இயற்கையானது விலங்குகளுக்கு போதுமான புரிதலை வழங்கவில்லை. அதேசமயம் மனிதன் இயற்கையில் காணப்படும் அனைத்தையும் தனது மகிழ்ச்சிக்காக தனது புரிதலின் அடிப்படையில் பயன்படுத்துகிறான். மனிதர்களாகிய நாம் உடலுறவையும் காமத்தையும் நமது மகிழ்ச்சியின் ஆதாரமாக ஆக்கினோம். நம் பரம்பரையை முன்னெடுத்துச் செல்வதற்கு இயற்கை நமக்கு அதை கொடுத்திருந்தாலும். மனிதன் அதையே தன் வாழ்க்கையின் இறுதிக் குறிக்கோளாகக் கொண்டிருக்கிறான். காமத்தை கட்டுக்கடங்காமல் விடுவது தவறு. நாம் ஏன் ஆதிக்கம் செலுத்துகிறோம்? அது ஏன் கட்டுப்பாடற்றதாக மாறுகிறது? அப்போது கௌதம புத்தர் கூறினார், இப்போது நான் சொல்வதைக் கேளுங்கள், கவனமாகக் கேளுங்கள். காமத்தின் முழு விளையாட்டையும் நீங்கள் புரிந்துகொள்வீர்கள். உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை பெறுவீர்கள். நீங்கள் கவனமாக கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது கௌதம புத்தர் அந்த இளைஞனிடம் ஒருமுறை கூறினார். குருவும் அவருடைய சீடர்களும் ஒரு ஆசிரமத்தில் வசித்து வந்தனர். சீடர்கள் தினமும் ஆசிரமத்திலிருந்து கிராமத்திற்குச் சென்று தீட்சை எடுப்பது வழக்கம். கிராமத்திற்கு பிச்சை எடுக்கச் செல்லும் சீடன், வழியில் ஒரு நதி இருந்தது. அதன் வழியாகத் தினமும் பிச்சை எடுத்து செல்வார். ஒரு நாள் ஒரு சிறுவன் மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டிருப்பதைக் கண்டான். அவர் சிறுவனிடம் சென்று, தம்பி, இந்த மரத்தின் பின்னால் என்ன ஒளிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். சிறுவன், ஏய், நான் பார்ப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? என்றான். அவன் கண்கள் ஆற்றில் விழுந்தபோது, சில பெண்கள் அங்கே தண்ணீரை நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். சிறுமிகளுக்கு 14 முதல் 15 வரை வயது இருக்கும். அப்போது அந்தச் சீடன் சிறுவனிடம், ஏய் தம்பி, அங்கே பெண்கள் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் மறைந்து என்ன பயன்? அப்போது சிறுவன் சீடனை பார்த்து அவனிடம் கூறுகிறான். ஏய் முட்டாள், நான் என்ன செய்கிறேன் என்று உன்னால் பார்க்க முடியவில்லையா? அந்த தேவதைகள் எப்படி ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கிறார்கள்? அவள் முகபாவங்களை பாருங்கள், மென்மையான உடலை பாருங்கள். பாத்திரங்களை தூக்கும்போது அவளுடைய மெலிதான இடுப்பு எப்படி நெகிழ்கிறது. அவளுடைய இடுப்பில் அவளுடைய தலைமுடி அழகு சிதறியது போல் பாய்கிறது. சீடன் மீண்டும் ஆற்றை நோக்கி பார்க்கிறான். இம்முறை அதையே பார்த்துக் கொண்டிருக்கிறான். இதுவரை அவனால் எதையும் பார்க்க முடியவில்லை. அவன் முற்றிலும் அச்சமின்றி இருந்தான். எதற்கும் பயப்படாதவன் இப்போது ஒளிந்து கொண்டு அந்த பெண்களை ஏதோ குற்றம் செய்தவன் போல் பார்க்க ஆரம்பித்தான். நான் என்ன செய்கிறேனோ அது சரியல்ல. நான் இங்கிருந்து வெளியேற வேண்டும். பின்னர் அவர் விரைவாக வெளியேறினார். பிறகு ஆசிரமத்தை அடைகிறார். ஆசிரமத்தை அடைந்ததும் தன் வேலையில் மும்முரமாக இருந்தாலும். தான் பார்த்தது மீண்டும் மீண்டும் கண் முன்னே வந்து கொண்டிருந்தது.
அதே காட்சி அவன் மனதில் சுழன்று கொண்டிருந்தது. இதை பார்க்க அவர் ஆசைப்பட்டார். எந்த வேலையிலும் ஆர்வம் காட்டவில்லை. தினமும் காலையில் அவர் ஆசிரமத்தை விட்டு பிச்சை எடுக்கச் சென்று ஆற்றின் அருகே உள்ள ஒரு மரத்திற்கு செல்வார். அங்கு சிறுவன் ஏற்கனவே இருந்தான். அவனுடன் வரும் பெண்களை ரகசியமாக பார்ப்பான். இப்போது தினமும் இதை செய்ய ஆரம்பித்தான். இனி எந்த வேலையும் செய்ய நினைக்கவில்லை. அவன் எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்கியிருந்தான். ஆசிரமப் பணியை கூட அவரால் சரியாகச் செய்ய முடியவில்லை. அவரால் சரியாக உறங்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. அவன் மனம் அமைதியின்றி இருந்தது. அந்த பெண்களின் அழகை மீண்டும் மீண்டும் பார்க்க அவன் மனம் ஆசைப்பட்டது. குரு அன்னதானம் செய்து கொண்டிருந்தபோதும் மனம் வேறு சில சிந்தனைகளில் மூழ்கியிருந்தது. குரு தன் சீடனின் இந்தச் செயல்களைக் கண்ட குரு ஒருநாள் சீடனை தம்மிடம் அழைத்து இன்று முதல் நானும் உங்களுடன் பிச்சை எடுக்கச் செல்வேன் என்றார். நீயும் நானும் சேர்ந்து பிச்சை எடுப்போம். அப்போது சீடன் குருவை மறுத்து, இல்லை குருதேவ், நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்னால் தான் ஒழுங்காக பிச்சை எடுக்க முடியும். குரு சீடனை நோக்கி, சரி, நீ தனியாக பிச்சை எடுக்கச் செல். அதன் பிறகு சீடன் பிச்சையெடுக்க வெளியே சென்றான். சீடன் சென்றதும் குருவும் ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்து சிஷ்யனைப் பின்தொடர்ந்து அவர் எங்கு சென்றார், என்ன பெற்றார் என்று பார்க்கத் தொடங்கினார். இதையெல்லாம் பார்க்க அவனை பின்தொடர ஆரம்பித்தான். சிறிது தூரம் சென்றதும் குருவானவர் தன் சீடன் ஒரு சிறுவனுடன் ஒரு குற்றவாளியைப் போல மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு எதையோ ரகசியமாக பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். குருவும் தன் சிஷ்யன் என்ன பார்க்கிறான் என்று பார்க்க தன் சிஷ்யனுக்கு பின்னால் நின்றான். அதற்காக அவர் ஒரு குற்றவாளியைப் போல மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்கிறார். குரு தன் சீடன் ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு ஆற்றில் தண்ணீர் எடுக்கும் சிறுமிகளை பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டார். அப்போது குரு சீடரிடம் கூறினார். பெண்களிடமும் கேட்பீர்களா? குருவின் குரலைக் கேட்ட சீடன் பதற்றமடைந்து வியர்க்க ஆரம்பித்தான். திருடனை கையும் களவுமாக பிடித்தது போல் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவரது உடல்நிலை மோசமடைந்தது. அவனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. சீடனுடன் இருந்த சிறுவன் ஓடிவிட்டான். இதனால் சீடன் மேலும் பதற்றமடைந்தான். அவன் வாயிலிருந்து சில உடைந்த வார்த்தைகள் மட்டுமே வெளிப்பட்டுக் கொண்டிருந்தன. தன் ஆசிரியரைக் கண்ணால் பார்க்கக்கூட அவனால் தைரியம் வரவில்லை. குரு சீடனைப் பார்த்து, என் சீடன் அச்சமற்றவன். அவர் எதற்கும் பயப்படுவதில்லை. ஆனால் அது என்ன? எங்கே பயந்து வாழ்கிறீர்கள்? சீடன் குருவிடம், என்னை மன்னியுங்கள், அது என் தவறல்ல என்றார். அந்த மனிதன் என்னை ஏமாற்றிவிட்டான். ஆனால் இன்றுக்குப் பிறகு நான் அதை ஒருபோதும் செய்யமாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். என்னை மன்னியுங்கள். குருதேவ் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாங்கள் வைத்திருக்கும் நிறுவனத்திற்கு ஏற்ப அதே முடிவுகளைப் பெறுகிறோம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறினார். நாம் சகவாசம் வைத்துக் கொள்ளும்போது அவர்களின் எண்ணங்கள் நமக்குள் நுழைகின்றன. எனவே நல்ல எண்ணங்கள் உங்களுக்குள் நுழைவதற்கு நல்ல சகவாசத்தை வைத்துக் கொள்ளுங்கள்.
பின்னர் குருவும் சீடரும் ஆசிரமம் திரும்பி மீண்டும் ஆசிரமப் பணிகளில் கவனம் செலுத்தினர். அந்த வழியை விட்டு வேறு பாதையில் செல்ல ஆரம்பித்தான். தன் வேலையை கவனமாகச் செய்து வந்த அவர், மெல்ல மெல்ல அவருக்குள் கோபம் தோன்றி, பிற சீடர்கள் மீது கோபம் கொள்ளத் தொடங்கி, அமைதியின்மை அடைந்தார். இப்போது நேரத்துக்குச் சாப்பாடு கூட சாப்பிடுவதில்லை. அவரும் மிகக் குறைவான உணவையே உண்பவர். ஒரு நாள் இரவு குரு சீடரிடம் வந்து, நீ உன் மனதைக் கட்டுப்படுத்திக் கொள்வாய் என்று என்னிடம் வாக்களித்ததாகக் கூறினார். இதுவரை எத்தனை முறை உங்கள் வாக்குறுதியை மீறியுள்ளீர்கள்? இதைக் கேட்ட சீடன் தன் குருவின் காலில் விழுந்து அழ ஆரம்பித்தான். என்று அழுதாள். குருவிடம், குருதேவ், நான் பலமுறை என் வாக்குறுதியை மீறிவிட்டேன். மீண்டும் சத்தியம் செய்கிறேன், ஆனால் ஒவ்வொரு முறையும் என் வாக்குறுதியை மீறுகிறேன். இது என் கட்டுப்பாட்டில் இல்லை. என் மனதிலிருந்து அனைத்து கெட்ட எண்ணங்களையும் விரட்ட நான் மிகவும் கடினமாக முயற்சி செய்கிறேன். ஆனால் நான் விரும்பினாலும் என்னால் அதை செய்ய முடியாது. அப்போது குரு சீடனிடம், என்னுடன் வா. குரு சீடனை அழைத்துக் கொண்டு ஆசிரமத் தோட்டத்திற்குச் சென்று, சீடனிடம், பார், இங்கே சில வாய்க்கால்கள் உள்ளன. அதன் மூலம் இந்தச் செடிகளுக்கும் இந்த நீருக்கும் ஆற்று நீர் வருகிறது. தொடர்ந்து பாயும். இந்த நீரின் ஓட்டத்தை நிறுத்த முடியுமா? சீடர் ஆம் குருதேவ், இந்த ஓட்டத்தை என்னால் நிறுத்த முடியும் என்றார். பிறகு சீடன் மண்ணை எடுத்து வாய்க்கால் கரையில் வீசினான். அந்த தண்ணீர் சிறிது நேரம் நின்று, சிறிது நேரம் கழித்து அந்த மணல் மீது தண்ணீர் வர ஆரம்பித்தது. குரு சீடரிடம், இது என்ன? இந்த தண்ணீர் நிற்கவில்லை. பின்னர் அவர் சில கூழாங்கற்களை எடுத்து வாய்க்காலில் வீசினார். பின்னர் சிறிது நேரம் தண்ணீர் நின்றது. ஆனால் சிறிது நேரம் கழித்து, அந்த கூழாங்கற்கள் மற்றும் கற்களுக்கு மேலே இருந்து தண்ணீர் வர ஆரம்பித்தது. குரு சொன்னார் சீடன், என்ன நடந்தது? மீண்டும் தண்ணீர் வந்துவிட்டது, நிறுத்துவேன் என்று சொன்னீர்களா? எதையாவது முழுமையாக நிறுத்த முடியுமா? அப்போது சீடன் சொன்னான். எந்த பிரச்சனையும் இல்லை குருதேவ், நான் அதை நிறுத்தி காட்டுகிறேன். பிறகு ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து வாய்க்காலில் வைத்தார். தண்ணீர் நின்றது. அப்போது சீடன் குருவிடம் சொன்னான். பாருங்கள் குருதேவ், நான் தண்ணீரை நிறுத்துவேன் என்று கூறியிருந்தேன். தண்ணீரை நிறுத்தி நிரூபித்தேன். உங்கள் வார்த்தைகளை நிறைவேற்றிவிட்டேன். குரு சிரித்துக்கொண்டே சொன்னார். சரி, கவனமாக பாருங்கள், தண்ணீர் நின்றுவிட்டது. என்ன? அது பின்னால இருந்த வடிகாலையும் உடைச்சிட்டு வெளிய வந்து பக்கத்துல பாய்ஞ்சுகிட்டு நிதானமா பாரு. அதுவும் இந்த கல்லுக்கு முன்னாடி வந்துருச்சு. இந்த தண்ணீர் பாதை மாறி மறுபடியும் முன்னாடி ஓடும். பின்னர் சிறிது நேரம் கழித்து அதே நடந்தது. பிறகு குரு சீடனுக்கு விளக்கினார். உங்களுக்கும் அதே விஷயம் நடக்கிறது. நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறீர்கள். மேலும் முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்கள் முயற்சிகள் முறிந்து கொண்டே இருக்கும். அல்லது கல் உங்கள் முயற்சி மற்றும் இந்த நீர் உங்கள் சிந்தனை. நீங்கள் எவ்வளவு பெரிய கல்லை வைத்தாலும், தண்ணீர் அதன் வழியை கண்டுபிடிக்கும். இதைக் கண்ட சீடன் கேட்டான், ஓ குருதேவ், நான் அழுக்கான எண்ணங்களிலிருந்து வெளிவர வழியே இல்லையா?
அதற்கு ஒரு வழி இருக்கிறது என்றார் குரு. இந்த தண்ணீர் வரும் நதி. இந்த நீரின் பாதையை அங்கிருந்துதான் மாற்ற முடியும். அந்த தோட்டத்தில் தண்ணீர் வந்து கொண்டிருந்த ஒரு நதிக்கு சீடனை அழைத்து சென்றார் குரு. குரு சீடரிடம், இந்த ஆற்றிலிருந்து தண்ணீர் செல்கிறது. தோட்டத்துக்குள் தண்ணீர் வரும் பாதையை அடைத்தால் தண்ணீரை நிறுத்த முடியாதா? சீடர் ஆம் குருதேவ், இது கண்டிப்பாக நடக்கும் என்றார். நான் இந்த தண்ணீரை இங்கிருந்து அணைக்கிறேன். அப்போது எதிரில் உள்ள வாய்க்காலில் தண்ணீர் செல்லாது, பிறகு தோட்டத்திற்குள் தண்ணீர் செல்லாது. அப்போது குரு சொன்னார், சீடரே, தோட்டத்தில் தண்ணீர் இல்லையென்றால் மரங்களுக்கும் செடிகளுக்கும் எங்கிருந்து தண்ணீர் கிடைக்கும்? அந்த மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணீர் தேவை. அப்போது சீடன் யோசித்து, இந்த எண்ணம் என் மனதில் வரவே இல்லை என்றார். இந்த தண்ணீர் தோட்டத்துக்கு செல்வதும் முக்கியம். குரு சொன்னார், அவற்றில் தினமும் தண்ணீர் தேவைப்படும் சில மரங்களும் செடிகளும் உள்ளன. அவை காய்ந்து இறந்துவிடும், நாம் தண்ணீர் திறக்க வேண்டும். குருவின் பேச்சைக் கேட்டு, சீடன் தண்ணீருக்கான வழியை திறந்து, குரு கேட்டார். இந்த ஆற்று நீரை எல்லாம் தோட்டத்தை நோக்கி திருப்பினால் என்ன நடக்கும்? சீடர் பதிலளித்தார், குருதேவ். வெற்றி பெற மரங்களும் செடிகளும் உள்ளன. அவை அனைத்தும் உருகும், எதுவும் மிச்சமிருக்காது. குரு சிரித்துக்கொண்டே சொன்னார். நீங்கள் புரிந்துகொள்கிறீர்கள், நாங்கள் எதையும் நிறுத்த வேண்டியதில்லை, நாம் எப்போதும் சமநிலையை பராமரிக்க வேண்டும். குறைந்த நீரால் தாவரங்கள் அழிகின்றன, அதிகப்படியான நீரால் தாவரங்களும் அழிக்கப்படுகின்றன. நம் வாழ்க்கை சமநிலையில் இயங்குகிறது. குரு சீடனிடம், மாம்பழத்தைப் பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாத ஒன்றை சொன்னால், உங்கள் மனதில் யாருடைய படம் முதலில் வரும்? குரு சொன்னார், அசுத்தமான எண்ணங்களை நாம் வலுக்கட்டாயமாக நிறுத்த முயலும்போது, அவை நமக்குள் மேலும் வலுவாக நுழைகின்றன. எனவே நாம் அவர்களை அடக்கி வைக்க முயலக்கூடாது. அப்போது குரு சீடரிடம் கூறினார். கெட்டவர்களின் சகவாசத்தால் அழுக்கான எண்ணங்களும் நம் மனதில் தோன்றும். பல சமயங்களில் பாலுணர்வு நம்மில் இல்லை, ஆனால் சில ஆபாசமான மனிதர்களுடன் வாழ்வதால் அது நம்மை ஆள்கிறது. அப்போது சீடன் சொன்னான். குருதேவ், நீங்கள் சொல்வது சரிதான், நான் வழி தவறிவிட்டேன். பிறகு அந்த சீடன் அன்றிரவு மிகவும் நிம்மதியாக உறங்கினான். காலையில் அவர் முழு மனதுடன் தனது வேலையைச் செய்தார். பின்னர் காலையில் அவர் அதே வழியில் பிச்சை எடுக்கச் சென்றார். அங்கு சிறுவன் இன்னும் மரத்தின் பின்னால் அந்த பெண்களை பார்த்துக் கொண்டிருந்தான். சீடர் அவரை ஆற்றுக்கு அழைத்து சென்றார். அங்கு பெண்கள் தண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தனர். அவர் அந்த சிறுமிகளிடம் தண்ணீர் கேட்டார். அவர்களில் ஒருவர் அவருக்கு தண்ணீர் கொடுத்து சீடனின் பாதங்களை தொட்டார். அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சீடர் அவரை ஆசீர்வதித்தார். இதனால் அவரது மனநிலை நேர்மறையான ஆற்றலால் நிரப்பப்பட்டது. எதையோ இழந்ததைப் போல முகத்தில் புன்னகை தோன்றியது. அவன் தன் வழியில் திரும்பி செல்ல ஆரம்பித்தான். அப்போது மரத்தின் பின்னால் மறைந்திருந்த சிறுவன் பின்னால் வந்தான். சீடரிடம் வந்து என்ன விஷயம் என்று கேட்டார். இன்று நீங்கள் நெருக்கமாக பார்த்தீர்கள். நீயும் எனக்கு முன்னால் சென்றாயா? அப்போது சீடன் சொன்னான். நாம் எப்போதும் மற்றவர்களை பார்ப்பதில் பிஸியாக இருக்கிறோம். நீங்கள் விரும்பும் ஒருவரிடம் சொல்லுங்கள். அவளுக்கும் உன்னை பிடித்திருந்தால் அதற்கு முன் திருமணம் செய்து கொண்டு யாரையாவது ஆகுங்கள்.
உங்களை தெரிந்து கொள்ளுங்கள், உங்கள் நேரத்தை இப்படி வீணாக்காதீர்கள். பிறகு அந்தச் சிறுவன் அந்தச் சீடனை தினமும் சந்திக்கத் தொடங்கினான். அவன் அந்தச் சிறுவனை ஆற்றுக்கு செல்ல வேண்டாம் என்று தூண்டினான். பிறகு அந்தச் சிறுவன் தன் வாழ்க்கையில் ஏதாவது ஆக வேண்டும் என்று போராடத் தொடங்கினான். அதனால் நிறுவனத்தின் விளைவு என்ன என்று பார்த்தீர்களா? உங்கள் நிறுவனத்தை மாற்றவும், உங்கள் எண்ணங்களை மாற்றவும். குரு சீடரிடம் கேட்டார், உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்ததா? அப்போது சீடர் ஆம், நன்றி மகாத்மா ஜி என்றார். அப்போது குரு சீடரிடம், உங்கள் மனதில் அழுக்கான எண்ணங்கள் வரும்போது குற்ற உணர்ச்சியை உணராதீர்கள் என்று கூறினார். இதுதான் உடல், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதையெல்லாம் கற்றுக்கொண்டது. இது உங்கள் சிந்தனை அல்லது சத்தியம் மூலம் உடைக்கப் போவதில்லை. ஆனால் உங்களிடம் அந்த சக்தி உள்ளது. அந்த ஆற்றல் நீங்கள் சமநிலையில் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் எதையும் அனுபவிக்கும் சுதந்திரமான உயிர் ஆற்றல். அதனால் வாருங்கள்.